நாங்கள் இது பன்னெண்டு ரூபா
ஆறாயிரம் பன்னெண்டு ரூபா. அவங்க எவ்வளோங்கண்ணே சொன்னாங்க?
அவங்க பதிமூ பதி பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. கருப்பு குட்டி வெள்ளை குட்டி வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆறாயிரம் பன்னெண்டு. ச பத்தரை.
பதினொன்று பத்தரை பத்தரை பன்னெண்டு ரூபா சொல்லி பத்தரைக்கு.
ஓகே ஓகே. பன்னெண்டு ரூபா சொல்லி பத்தரைக்கு வாங்குனீங்க. சந்தை அதெல்லாம் தேவலாமாண்ணே?
இல்லை, ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் சங்கர்.
சங்கர். எந்த ஊர்ண்ணே?
நான் நவல்பட்டு அண்ணா நகர்.
நவல்பட்டு அண்ணா நகர். ஓகே சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
ஒன்றும் அது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை.
ஆ அப்படியாண்ணே? ஓகேண்ணா ஓகேண்ணே.
ரேட்டு ஓகே.
Night video. ஆடு ஒன்று எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? கிடா ஒன்று.
இல்லைண்ணா, அவரு அண்ணன் வாங்கியிருக்காருண்ணா, எவ்வளோன்னு தெரியல.
இது யூடியூபர் தான், சும்மா சும்மா சொல்லுவேன்.
ஏன்னா நான் விற்கல.
என்ன ரெண்டு ரெண்டா கொடுத்தீங்கன்னா அப்படியே கட்டிக்கலாம்.
சரி,
கயிறு கட் பண்ணி கூட்டானோட கொடு அப்படியே.
கத்தி இல்லைண்ணா அப்படியே.
அண்ணா ரேட் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க ஒரு ஆடு ஒன்று?
நான்
இல்லைண்ணா, அவரு
நான்
கத்தி தராரு.
அவரு
யூடியூபர்ண்ணே, ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். அண்ணே ஆடு ஒன்று எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
எப்படிங்கண்ணா?
யூடியூபர் நான்.
ஆடு ஒன்றும் ஆறே இல்லை.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. சரி, எப்படிண்ணா போயிட்டு இருக்கு இந்த வாரம் சந்தை?
இந்த வாரம் சந்தை கொஞ்சம் சூடாக தான் இருக்கும்.
சூடாக தான் இருக்குது. ஓகேண்ணா. ஆடு ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. கெடா ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ, அது எப்படி
கெடா ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்.
கைத்தோட தூக்கி ரெண்டு ரெண்டா தூக்கு. ஒரு இதை போட்டு ரெண்டு போட்டு நம்ம கத்தி வாங்கிக்க.
ஆ வணக்கண்ணே.
தனி வண்டியா?
அண்ணா கெடா எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேண்ணா. இதுண்ணே இதெல்லாம் இந்த குறால்லாம் ஐயாயிரம். கெடா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, இது ஐயாயிரம். வார வாரம் சந்தை பேட்டி எடுத்து போட்டுட்டு இருப்பேன். அதுதான் இருக்கிறேன். உங்கள் பேர் என்ன?
பிரபு.
பிரபு. உங்கள் பேர் என்ன?
அவர் பேர் தான் பிரபு, என் பேர் லோகலிங்கம்.
சரி ஓகே. சரி ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே? சும்மா லைவ்ல தான் ஓடிட்டுருக்கு.
காட்டூர் காட்டூர் காட்டூர்.
ஓகே, ரொம்ப நன்றி. ஐயாயிரம் குறால்லாம் ஐயாயிரம்.
அந்த கடை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் தான். எல்லாம் சந்தை விடிய விடிய சந்தை நடந்துட்டுருக்கு. எல்லாம் ஆடெல்லாம் ஏலம் எடுத்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சந்தை சந்தை பாருங்கள், நைட்டே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கேமராவில் பதிவு பண்ண முடியாதுங்கிறதுக்கு தான் நைட்டு நம்ம எடுக்கலை. ஓரளவுக்கு எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் காலைல ஒரு வெள்ளை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாம் கும்பல் பாருங்கள், எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. வியாபாரம் முடிஞ்சு
மகேந்திரண்ணா, ஒரு அஞ்சு குட்டி கொடுக்க குடி காட்டுறாங்க. அவங்க மணி அஞ்சு குட்டி வேணாங்க கூட ஒரு அஞ்சு குட்டி கேட்கறாங்க. செந்தில ஒரு அஞ்சு அஞ்சு குட்டி எடுத்துக்கிறீங்களா?
அஞ்சாயிரம் போட்டுக்கலாம்.
மகேந்திரன் உள்ள போங்க. எந்தெந்த குட்டி பிடிக்குதா உள்ள போய் பிடிங்க.
இறங்கி பாருங்க. இதுலதான் இன்னும் பத்து குட்டி இருக்கு.
அந்த குட்டி இறக்கியா, அந்த குட்டி இறக்கியா,
இன்னும் பத்து இருக்குண்ணா. இறங்கிண்ணா இறக்கி இறங்கிதான் பாரு பாரு.
நீ இறக்கணும், இறக்கலாம், புடிச்சுக்கலாம்.
ரெண்டுமே இருக்குமா?
இந்த போடு
இது கிடையாதா?
உள்ள போப்பா, உள்ள போங்க.
இது கிடையாதா?
அஞ்சு குட்டி
அதுவும் விடு விடு விடு.
இது கிடையாதா?
இந்த பத்து குட்டியா வேணா எடுத்துக்கங்க.
பதிமூணு குட்டி இருக்குண்ணா.
பத்து குட்டிலாம் வேணாம், அவங்க அஞ்சு குட்டி தான் குறையா இருக்குது.
சரி ரைட், சரி
போன வாரம் வாங்கி கொடுத்த சரியான குட்டி.
சரி செந்தில.
ஆமா
உங்களுக்கு அஞ்சு குட்டி எந்தெந்த குட்டி தான் பிடிக்க பிடிக்கணும். பிடிச்ச குட்டியே பிடிங்க.
டேய்
நான் என்னப்பா சொல்றேன், உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச குட்டியே பிடிங்க.
நம்பால இங்க வா, இங்க வா, என் பேச்சு நீ கேளு வா.
நீங்க அந்த அஞ்சு குட்டியை தனியா பிடிச்சீங்கன்னா வேலை சொல்லுவாப்ல.
இந்த குட்டி ஒண்ணு, இது ஒண்ணு ரெண்டு, ரெண்டு இழுத்து
பத்து நல்ல குட்டியா இல்லையா குட்டியா? ஏப்படா இருக்கு குட்டியா? அது கடை குட்டி தான். தவறு.
இதையும் போட்டுக்கலாம். ஆ
இது அருமையான குட்டிங்க போறியா?
இங்க ஒண்ணு ரெண்டு, அந்த ரெண்டு குட்டி மூணு,
நல்ல குட்டி, நல்ல குட்டி. ஆ அந்த குட்டி ஒண்ணு ரெண்டு, ஆ இது ஒண்ணு நாலு.
நாலு,
ஆ இல்லை அதை போடு. அது ஓ அந்த குட்டி என்ன குட்டி போறியா?
அந்த குட்டி எடுங்க. சரி, அதான் போடுங்க.
அது கிடையாதா?
அஞ்சு.
இந்த வடகலை குட்டி கேட்கலையா?
அது கிடையாதா?
அதான் அந்த கொம்பு குட்டி, அந்த கொம்பு குட்டியோட அஞ்சு எடுத்துருங்க. விலை சொல்றேன்.
இந்த குட்டியை சொல்லுண்ணா. எந்த இந்த குட்டி அஞ்சு இருக்கிறதுல அஞ்சு குட்டியை பிடிச்சி தலை ஒன்பது ரூபா ஒண்ணு.
தலை ஒம்பது ரூபா சொல்கிறாரு.
ஏய் மகேந்திரண்ணா, ஒண்ணு ஒன்னாச்சா?
ஆ
யோய், நான் என்ன சொல்றேன், நீ இருக்கிறதுல எந்த குட்டினாலும் பிடிச்சிக்க.
இந்த இது மாதிரியா ஒன்னியா
ஆ, குட்டி ஒன்று
குட்டியை
ரெண்டு
ஒன்பது ரூபாயில கொடு.
பாத்துக்க.
மூணு, இது ஒன்று நாலு, அந்த குட்டி ஒண்ணு.
ஒன்பது ரூபாயில ஒண்ணு.
வான விலை சொல்லு, வெறி சொல்லு,
கேளுண்ணா, கேளுண்ணா.
சொல்லுண்ணே.
இருக்கிறதுல நீ என்ன பார்த்து பிடிச்சிக்கிற பார்த்துக்க.
சரிண்ணா, விலைய சொல்லுண்ணே.
சரி கேளு, அவரே கேட்க சொல்லுவாங்க.
எப்பா வாப்பா, நீ கீழே வாப்பா, நீ
எல்லாம் கிடா ஒட்டி
தலைவர் நீ கேளு தலைவர், நீ கேட்ட சரி தான், நீ சொன்ன சரிதான்.
கீழே வரைய வர முடியாது நீ.
சொல்லுங்க.
விலை சொல்லு மகேந்திரன். கேட்டோம்.
செந்தில செந்தில எவ்வளவு வச்சுக்கிற கணக்கு கேளு.
அந்த ஆளுங்க ஏழைகள் ரூபாய் மதிக்கிறப்பா.
என்ன போயிட்டு போட்டு
ஏழைகள் மதிக்கிறது அப்படிலாம் கேட்கக்கூடாது.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்லி ஏழே ஏழேகால்
பத்து ரூபாய்க்கு குட்டி வைக்கிற விட்டுன்னு இல்லைன்னா மேலே குட்டி வைக்கிறான் மகேந்திரன்.
அப்படின்னு அப்படிலாம் கேட்கக்கூடாது சொன்னேன்.
நீ கேளு செந்தில.
அவர் அந்த ஆடு தூக்கி
சரி சரி போட்டு அஞ்சு குட்டி கட்டி அந்த கட்டி ஏன்னா
பாரு, ஆடிய தேதி குட்டி பாரு.
இந்த வா மகேந்திரன், இந்த வாழ இல்ல நான் கேட்கட்டும் கேட்க பிள்ளைன்னு
ஒரு ஏழைகள் உள்ள பத்தி
அவரு கேட்டு போறாரு.
சொல்றது அவர் சொன்னா நம்ம நம்ம யார் கோயில்காரன் யார் சொல்றோம் நம்ம கரெக்டா
நான் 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 வாங்கி கொடுத்துடணும்.
எட்டே கால்லாம் குட்டி இல்லை, இல்லைன்னா இல்லைன்னா புண்ணா குட்டிலாம் விசித்திரம் புண்ணா.
ஏ அட இரு மகேந்திரன், எட்டே காலம் வேணா ஏழே முக்கால் வேணா எட்டு ரூபா கரையும் அவன் முடிஞ்சு கொடுத்து என்ன விடுண்ணே, ஏ விடு,
போனா
நம்ம நம்ம சொந்தக்காரங்க மேட்டுப்பாளையம் கொடு போட்டோம்.
சந்தோஷமா பிடிச்சி கொடு, எனக்காக பிடிச்சி செந்தில் செந்தில் வேண்டியப்பட்டாலே
அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சுப்பா. விடுன்ட்டேன், சரின்ட்டேன், விட்டு
அவரெல்லாம் தெரியும் தெரியாம
இல்ல உனக்கு தெரியும்ண்ணே,
கொடுப்போம் கொடுப்போம்.
எம்மனே குட்டி ஆயிடுச்சிருக்காரு.
ஏன்னா எவ்வளவு ஆடு ஐடியா என்ன சொல்றேன், விடு நான் போட்டு வளர்க்குறேன்.
எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
அந்த அஞ்சு குட்டி வச்சு மீதி குட்டி
ஒம்பது
இரு, அவங்க
இது மகேந்திரா, இந்த குட்டை தூக்கி மேலே போடு.
ஒம்பது ஐநூறு சொல்லி எட்டே கால் கேட்டு எட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஏத்துயா மேலே ஏத்து.
ஏத்துங்க, உனக்கு அஞ்சு பிடிக்கணும்.
அஞ்சு குட்டி
இல்ல கயிறு இல்லை, நீ வர்றது நீ
வண்டி இருக்குதா?
நல்லா அருமையான குட்டியாக இருக்குது.
ஏத்தி சொல்ற. அப்புறம் உனக்கு பணம் தரணும்ல.
அஞ்சு குட்டி.
ஆமா ஆமா, நீ இந்த குட்டி
உன் குட்டியை பூரா வியாபாரத்தை பூரா ஏத்து.
அஞ்சு குட்டியை நிப்பாட்டிக்கிட்ட மகேந்திரன் மீதி
நான் சொல்றேன். ஆமா ஆமா.
அம்மா மீடியாம்மா எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க இந்த குட்டி ரெண்டும்?
ரெண்டு குட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
எட்டாயிரம். நாலு நாலு எட்டு. எல்லாம் கொடியாட்டு பிள்ளையாம்மா?
ஆ, இளங்குட்டி தான்.
இளங்குட்டி. எவ்வளோம்மா அவங்க சொன்னாங்க? நீங்கள் எவ்வளோம்மா வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் அவங்க பத்து ரூபா சொன்னாங்க.
பத்து ரூபா சொன்னாங்க அவங்க. நீங்கள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
எட் எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
எட்டாயிரத்து வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா, ஓகேம்மா. வளர்ப்புக்காம்மா?
ஆமாம்,
சரி ஓகே. எல்லாம் ரெண்டு கடா கடா குட்டியா?
ரெண்டு புருவ குட்டி.
ரெண்டு புருவ குட்டி, பொட்டை குட்டி. சரி ஓகே, நன்றிம்மா. நான் வாங்கிறீங்களாண்ணே? ஆ ஓகே. அண்ணா எவ்வளோண்ணே கடா ஒன்று? மீடியம் நான் ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா. சரி ரெண்டு கிடாவும் இருபத்தஞ்சு ரூபா.
ஏன்டா மல்லு கட்டுற? நானும் காலைல இருந்து ஒன்று நொஞ்சு நொஞ்சிட்டு இருக்கேன்.
எட்டாயிரத்தி ரூபா வாங்கினேன்.
எனக்கு
எவ்வளவு கேள்வி சொல்றீங்க? இன்னைக்கு ஒரு நாள் கொடுங்க. இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரூபா உடஞ்சியா?
எவ்வளோடா ஏழை எத்தனை கிலோ வரும்? எங்க பத்து கிலோ வரும்?
எவ்வளவு சொல்லுங்க.
அப்புறம் திருப்பி லஞ்சம் ஆதாரம் போ. அவங்க சொல்ற கணக்கு சொல்ற அவங்க கேட்டுக்க. அரே எழுப்பிடியா என்ன இருபத்தி ரெண்டு வாரம்ண்ணா.
ரெண்டு குரு நாளையா போயிடுச்சு.
ஏ கொடுத்துருக்கேன் இருபத்தி ரெண்டு. கேளு, கேட்டுட்டு இருக்கேன்.
கேளுயா நீ வேடா,
ஆ நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நீ கேளு. நான்
காசே கொடுத்தேன். என்னைக்கு தம்பி, என்னைக்கு சொல்லியா? இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன்.
இன்னொரு ஐநூறு ரூபா குறைச்சிட்டு
ஆமா, நீ கேட்கலாம், காசு கொடுத்துட்டு அப்புறம் சும்மா இது பண்ண கூடாது, போக கூடாது வியாபாரத்துல.
இல்ல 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 இல்ல
சீட்டோட இருபத்தி ரெண்டு ஆச்சா போறான் விடு. ஆமா, ஒன்னு ஆயிரம் உரப்பாங்க.
ஐநூறு ரூபா குறைச்சிட்டேன். இருபத்தஞ்சு சொன்னேன், இருபத்தி நாலு
அதான் சொல்லிட்டாங்க இருபத்தி நாலு முதலே ஒரு இருபத்தி நாலு. அப்புறம் என்ன நீ இருபத்தி
சொல்லிட்டாங்களா?
ஆ இருபத்தி நாலு சொல்லிட்டாரு. அப்புறம் இப்ப நான் இருபத்தி நாலு சொன்னா சரி போயிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா காசு கொடுத்துட்டு போறான். ஆ
நான் சொன்னதே பண்ணி ரெண்டு ரூபா குறைக்குதுல்ல, ரெண்டு ரூபா குறைக்கிற பாருங்க.
நீ ஆடு கொடுக்க பிரியா இருக்கா, நான் போட்டு போறேன். ஆ விலையை கேட்டுட்டு போயிடும்.
என்னங்க
அப்புறம் நான் பாட்டுக்கு ஆ நான் பாட்டு விலையை அள்ளி விட்டு போயிடும்.
புரிய எல்லாமே ஆட்டோ ஓடி வந்துருப்பா.
அப்புறம் வியாபாரத்துல
ஆ அள்ளி விட்டு போங்க, எங்களுக்கு கூட தெரியாதா?
எனக்கு நியாயமா கேட்டு வியாபாரம் பண்ணா கையில காசு கொடுக்க போறான்.
எட்டு இருக்க ராத்திரியே எட்டரை எட்டே முக்கால் கேட்டாங்க.
ஆ
கேட்டாங்களா இல்லையா? அவங்க என்னமா நின்றுட்டு இருக்கியா?
கூட ஒரு வியாபாரம் கேட்டவங்களும் அனுசரிச்சு விடணும்.
ஆ கேட்டதே குறைச்சு கொடுத்துட்டு போங்க, ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போங்க.
இன்னும் இரு நேரம் பறக்க ரெண்டு ரூபா முன்ன போங்கண்ணா. இருபத்தி ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு ரூபாய்
எவ்வளவு நான் கொண்டு போய் காசு எட்டு கிலோ தான் என்ன ஆச்சு?
கேட்டதுலே
எதுன்னு எதுங்க எட்டு கிலோ எட்டு கிலோ நானும் கை பிடிச்சி நடத்துவாங்க.
ஆ எட்டு கிலோ தான் இருக்காது. நீங்க எவ்வளவு எட்டு கிலோ வந்து என்ன ஆச்சு கணக்கு?
எட்டு கிலோ
எட்டு கிலோ வராதா? ஏழு தான் வருமா? பாத்தீங்கன்னா எட்டு வராதுங்கிறான் அந்த பையன்.
எட்டு கிலோக்கு மேல தானே வரும்.
இந்த பையன் எட்டு கிலோ வராதான் உங்களுக்கு.
படிக்கிற பையங்க படிக்கிற பையங்க.
சீட்டு காசு என்ன ஆச்சு அப்புறம்? சீட்டு காசு முந்நூறுவா ஆச்சுன்னா என்ன ஆச்சு? இருபத்தி ரெண்டு முந்நூறு ஆச்சு அப்புறம். ஏன் ஓசியா தரான் அவன்? நஞ்ச பேடா கடை விடுங்க. முதலாச்சு பத்தஞ்சு அனுப்பிச்சு விடுவானுங்க. நாலாட்டுக்கு செலவு எவ்வளவு நாங்க சம்பாரிச்சிருவோம் ஐயா?
கிடைக்குமா? கிடைக்காம சொல்ல சொல்லுவோம்.
நாங்க எவ்வளவு சம்பாதிச்சோம் உனக்கு தெரியாது இல்ல.
ஒரு ஐநூறுவா தர போறாங்க.
வாங்க, நீங்க கசவாத வியாபாரத்துல பயங்கரமா நினைக்கலப்பா. எல்லாம் மூணு பேரும் சமாளிக்க முடியலப்பா.
கட்டாதான் போறாரு.
புரிய புரிய நீ புரிய புரிய சொல்லிட்டேன் தம்பி, சொல்லிட்டான். போ போய். ஆ அப்பா விடு, சொல்லிட்டா நீ ரைட்டு பேச்சு போய். முந்நூறு கொடுத்தா ஐநூறு கொடுனா புத்துட்டேன்.
என்னடா நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா விடு. விடு, வியாபாரம் தான். சீட்டோட இருபத்தி மூணாச்சியா? உடியா ஏயா உடியா ஏயா வியாபாரத்தை
அது கடை எவ்வளோண்ணே?
மூணு தான் நாலு ஏயா நீ
ஆ
இருபத்தஞ்சு ரூபா.
வேற நாலு கொடுக்குறியா?
இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சா? உடச்சு
உடச்சு கேட்கலாங்களா? சொல்லுங்க. கறி எத்தனை கிலோ வருங்க? அதை பாத்தீங்களா?
இருபத்தஞ்சா?
குடியேட்டு குறா ரெண்டு எவ்வளோண்ணே?
அது பத்திரம் சொல்றதுங்க.
பத்தரா? அருமையான குட்டியாக இருக்குது. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
ஆமா.
ஃபோன் நம்பரு
நம்பரை விட்றா.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே. ஆ மீடியா மீடியா விளம்பரத்துக்கு தான்.
வருவாங்கண்ணே.
ஆ
வியாபாரம் ஒருத்தரால இருக்குங்க. திருட்டு புண்டாதேமா வியாபாரம்
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது நாற்பது எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது நாற்பது எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று. பேருண்ணே?
அஜய்.
அஜய். ஓகேண்ணே. இந்த குறா எவ்வளோதாண்ணே? இது எவ்வளோதாண்ணே? பெருசு. ஆ பத்து ரூபா.
இதானே இது பத்து ரூபாண்ணே.
அதுண்ணே அந்த கருப்பு ஒம்பது ரூபா. சரி ஓகேண்ணே. நம்ம சேனலில் இப்போ பார்த்துட்ருக்காங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஒம்பது பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ லைவ்ல தான் ஓடிட்டுருக்கு. நம்ம சந்தையில் வந்தால் கம் கம்மி பண்ணி கொடுங்க. தேங்க்ஸ்ண்ணே.
வாரம் வாரம் உங்களை பார்க்குறோம். ஆனால் எந்த டைம் தான் பார்த்தா தான் ஆட்டு சந்தையை காமிக்க முடியும்.
நம்ம விவசாய யூடியூப் சேனல் லைவ்ல தான் ஓடிட்டு இருக்குண்ணே. ம்
ஒரு நாள் கூட உங்களை பார்க்கல.
உங்கள் செல்லை விடுங்கண்ணே. செல்லை விடுங்கண்ணே, வச்சு காமிக்கிறேன். யூடியூப் பண்ணேன்.
உன் நம்பர் இருக்குது. நாளைக்கு அங்கிருந்து ஒரு புதுக்குடியில இருக்கிற வண்டி
ஏய் வண்டிக்கு அரசு.
எஸ். ஆ சமயபுரம் சந்தையை பற்றி சொல்லுண்ணே. சமயபுரம் சந்தையை பற்றி சொல்லுண்ணே.
வார வாரம் சாயந்தரம் சனிக்கிழமை போடுவாங்கண்ணே.
ஆ ஓகேண்ணே.
நைட்டு பதினொன்று மணிக்கு ஆரம்பித்து காலையில் ஒம்பது மணி வரையும் ஓடிட்டு தான் இருக்கும்.
அவர் அப்பவே ஆடு தூக்கி போட சொல்லிட்டாரு.
ஓகேண்ணே. எப்படிண்ணே சந்தை நல்லா பரபரப்பாக இருக்குமாண்ணே?
ஒரு ஒருத்தர் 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 போவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அழைச்சிட்டு போவாங்க ஆட்டை.
போய் கோலு
ஆ ஓகேண்ணே. கம்மியாக வாங்கலாமாண்ணே?
போய் ஓட்டிரு
ரம்ஜான் டைமில் கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம், இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம்.
சரி ஓகேண்ணே. சரி ரொம்ப நன்றி நான் பேட்டி கொடுத்ததுக்கு. நம்ம விவசாய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வார வாரம் பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். இதிலே எல்லா விலையும் நாங்கள் கேட்டு சொல்லிடுவோம். உங்களுக்கும் கொஞ்சம் ஆடு வாங்கினா ஈஸியாக இருக்கும். ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் பேர் என்ன?
பேர் மணிண்ணா, சமயபுரம்.
எந்த ஊர்ண்ணே? ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆட்டோ பத்து சின்னியா சொல்லுவேன், சின்னியா ஆடு பத்திரம் பண்ணி நம்ம ஓட்டி போகணும். தேவைப்படுதா?
அதனால நம்ம வண்டி தேடி வரேன்.
எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
அவரு அவர் அவர் நம்ம டிரைவர்.
அண்ணா நான் நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே, வார வாரம் பேட்டி எடுத்து போடுவோண்ணே. சும்மா ரே ரேட்டு மட்டும் சொல்லுண்ணே. இந்த கடை எவ்வளோண்ணே?
கிடா பதினஞ்சாயிரம்ண்ணே.
பதினஞ்சாயிரம். இந்த குறால்ண்ணே? இதுண்ணே
அது ஒம்பதாயிரம் வரும்ண்ணே.
ஒம்பதாயிரம். இந்த இது கருப்புண்ணே?
இதெல்லாம் பன்னெண்டாயிரத்தில் வரும்ண்ணே.
இல்லை மூணுமே பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்.
ஹலோ,
ரொம்ப நன்றிண்ணே.
எந்த இருக்கா? ஆ, எங்கே இருக்காரா?
இத்தாடு போடாம
இப்போ தான் போனார் செஞ்சுரி பார்க்க.
நான் எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்குண்ணே வாங்கியிருக்கீங்க? மீடியா தான் பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். வார வாரம் பேட்டி எடுத்து போடுவோம். எவ்வளோண்ணே சொன்னாங்க? நீங்கள் எவ்வளோக்குண்ணே வாங்குனீங்க? பதினாலரை சொன்னாங்க. ஓகேண்ணே. நீங்கள் எவ்வளோ ப நீங்கள் பதினொன்று ரூபாய்க்கு வாங்கிறீங்களா? பதினொன்று ஐநூறு. சரி ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்? லால்குடி. ஓகேண்ணே, ரொம்ப நன்றி அண்ணா பேட்டி கொடுத்ததுக்கு. நம்ம விவசாய யூடியூப் சேனல்.
குட்டி ஒன்று எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? பேட்டி எடுக்கணுண்ணே. வார வாரம் பேட்டி எடுத்து போடுவோம் வாங்கணும் உங்கள்கிட்ட. எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க குட்டி? ஒரு குட்டி ஒரு குட்டி எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு ரூபாயில
அஞ்சு ரூபா. எல்லாமே பிரிவு குட்டி தான். ஆ எத்தனை மாதத்து குட்டிண்ணே அது?
இது ஒரு நாலு மாசம் இருக்குண்ணா.
சரி ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொன்னாங்க? எவ்வளோண்ணே வாங்கினிக்கிறீங்க? எவ்வளோக்குண்ணே சொன்னாங்க?
நாங்க சொன்னது வந்து ஆறு ரூபாயில சொன்னோம். ஆறு ரூபாயில சொன்னோம், அஞ்சு ரூபாயில நின்று.
நீ ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. பெரிய கொடுத்ததுக்கு. குட்டி ஒன்று அஞ்சு ரூபா. ஆ ஆ பேட்டி எடுக்கணும். லைவில் ஓடிட்டுருக்கு நம்ம விவசாயி யூடியூப் சேனல். எவ்வளோண்ணே வாங்கிருக்கீங்க கிடா? அது செம்பியாடு தாயாடானது.
விற்கிறதாண்ணே, விற்கிறதாண்ணே.
ஆ எவ்வளோண்ணே ரேட்டு?
பதினொன்றரை சொல்லியிருக்கேண்ணே.
பன்னெண்டரை ஒன்று, பதினொன்றரை.
பதினொன்று
எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
ஒம்பது பத்து
ஒம்பது பத்து கேட்குறாங்களாண்ணே.
இல்லையா?
ஆடு வந்து பதினொன்று ஐநூறு. ஒரு பிரிவுக்கு இது ஆடு பதினொன்று ஐநூறு. நீங்கள் தாயார் கேட்டிங்களா? அருமையான ஆடாக இருக்குது. அவங்க வந்து பத்து தான் கேட்குறாங்க, ஒம்பது பத்துக்கு தான் கேட்குறாங்களா? அதை விற்காம வச்சுருக்காங்க. எத்தனை வருஷத்து ஆடுண்ணே அது?
ஒரு மூணு மாசத்துக்கு கிட்டண்ணே.
மூணு மாதத்து குட்டி. பெரிய விடுங்கண்ணே.
வெளில ஒண்ணுமா? இல்ல ஏன் சாவடிக்கிறீங்க?
ஆ எவ்வளோண்ணே இப்போ வாங்கிருக்கீங்களாண்ணே?
இல்லைண்ணா, இப்பதான் எடுத்துட்டு போனோம்.
ஓகேண்ணே.
ஓ
வானம் எப்படி இருக்கு பாருங்க. அண்ணா எவ்வளோண்ணே கடா? ம் யூடியூப் நான் பெரிய விடுண்ணே. எவ்வளோண்ணே கடா?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். எத்தனை பல்லுண்ணே?
நாலு பல்.
நாலு பல்லு. எத்தனை வருஷத்துக்கு கடா?
இப்போதான் ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ரெண்டரை வருஷம் தான் கேட்குறா.
இருபத்தி அஞ்சு. முறையான கடை, ரொம்ப பயங்கரமாக இருக்கு. கடை கொடுக்குறது பயமாக தான் இருக்கு. அண்ணா ஒரு குட்டி எவ்வளோண்ணே? ஆறு
மூணு குட்டி இருக்குது எனக்கு. மூணு குட்டியும் மூணு குட்டியும் முப்பத்தேழு சொல்லி முப்பத்தஞ்சு தான் கேட்குது.
மூணு குட்டி எவ்வளோண்ணே? முப்பத்தஞ்சாயிரம் தான் கேட்குறாங்களா?
பன்னெண்டு பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டாயிரம்.
ஆ
ஓகேண்ணே. எத்தனை மாதம் குட்டிண்ணே அதெல்லாம்?
ஆறு மாதத்து குட்டி.
ஆறு மாதம்.
மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி போட்டது.
ஆறு மாதத்து குட்டி தான்.
ஆ இந்த வள வளரும் ஜாதி குட்டி.
நல்லா பெருசாக வளரும். இல்லை ஹைட்டு. ஆ ஆ ஆனால் கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆமாம், ராமராச ராமராச இன்னும் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்த்து வச்சுக்க கெடா ஒன்று இருபத்தஞ்சி முப்பது ரூபாய்க்கு போகும். கெடா ஒன்று
இல்லை நல்லா அஞ்சு அடி ஆறு அடிக்கு வரும். முப்பது ரூபா போகும் ஆடுன்னு. சரி,
நெட்டு பாரு, நெட்டு
முப்பது ரூபா முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு கேட்குறாங்க, முப்பத்தி ஏழு சொன்னாங்க.
ஆ சரி ஓகே. அண்ணா ஐயா அம்மா குட்டியாடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? அம்மா எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? ஏம்மா குட்டியாடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? குட்டி ஆடும் மீடியா தான் போயிட்டு எடுக்கிறேன். எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
வீடியோ எடுக்கிறாங்க.
வீடியோல அனுப்பிச்சு விடுவாங்க.
எவ்வளோ வாங்கி
எவ்வளோன்னு சொல்ற?
ஆறு ஐநூறு ஆறு.
தனித்தனியாக வாங்கியிருக்கீங்களா?
அது தனி, இது ரெண்டும் தனி.
ஆமா ஆமா.
இது எவ்வளோண்ணே?
மொத்தமாக பன்னெண்டரை.
இல்லை இது தனியாக சொல்லுங்கள். இது தனியாக
இல்லை இல்லை ஒரே ஆடு தான், பன்னெண்டரை கொடுத்துருக்கோம்.
பன்னெண்டரை. குட்டி ரெண்டும்
குட்டி வந்து ஆறு, ஆடு மட்டும் ஆறரை.
ஆறு. சரி ஓகேண்ணா. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே பேட்டி எடுத்து போடுவோம், அதுக்கு தான்.
ம், அது அது
நன்றிம்மா.
பேட்டி எடுத்து அனுப்பிச்சுடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
லைவ்ல தான் ஓடிட்டு இருக்கு. தொண்ணூற்றி ஏழு பேர் பார்த்துட்டு இருக்காங்க அவங்கள
அவங்கள அவங்களா
நின்னுவா
பேட்டி.
ஆமாம், அவங்க
ஊர்ல கூட.
நைட்டு வீடியோ ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ பகல் வீடியோ கொஞ்சம் போட்டுருவோம், அப்போ தான் தெளிவாக இருக்கும். இல்லாட்டி கன்ஃபியூஷன் ஆவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாரம் வாரம் உங்களுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம சேனல்லாம் வளரல, இன்னும் நீங்கள் வளர்த்தீங்கன்னா இன்னும் நாலஞ்சு ஊர் சேர்த்து போகலான்னு இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.